சுவடே சுவடே ஏ தெற்கஞ்சுவடே வடக்கஞ்சுவடே கள்ளிச்சுவடே பொன்னுச்சுவடே.
தேங்காய் சுவடு, குதிரை சுவடு, கருப்பட்டி சுவடு, வட்டச்சுவடு, முக்கோண சுவடு.
கள்ளர் விளையாட்டு.
கிளறி வரிசை, கதம்ப வரிசை, சித்திர சிலம்பம் கள்ளர் விளையாட்டு.
உன்னால் முடியும் போராடு, உலகம் வென்று பூச்சூடு, எதையும் தாங்கும் நெஞ்சோடு வாழ்க்கை முழுதும் கொண்டாடு. உன்னால் முடியும் போராடு, உலகம் வென்று பூச்சூடு.
வெரி இம்பார்ட்டன்ட் இல்லையா? அதனால் ரொம்ப சந்தோஷம். இங்கே நம்ம ஊருக்கு வந்து இந்த எங்கள் சொந்தம், ஆமாம், எங்கள் டீச்சர் வந்து உங்களை சி கல் நேற்று கூட்டு வந்து இங்கே ரொம்ப பெருமைப்படுத்தியிருக்காங்க. அதுக்காக ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு ரொம்ப தேங்க்ஃபுல் எப்போதுமே இருப்பான். அது மாதிரி தம்பி தம்பியும் சொல்லி தான் இவங்களை கூட்டி உங்களையெல்லாம் இன்வைட் பண்ணி இங்கே வந்திருக்கீங்க. அதனால் ஒன் செகண்ட் ரொம்ப thanks. Or happy birthday, happy new year.
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். உண்மையே சொல்வேன், நல்லதே செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். முன்னால சீருது மயிலக்கால, பின்னால பாயுது மச்சக்கால. முன்னால சீருது மயிலக்கால, பின்னால பாயுது மச்சக்கால. அடக்கியாளுது முரட்டுக்கால. நெஞ்சுக்குள் அச்சமில்ல, யாருக்கும் பயமும் இல்ல, வாராதோ வெற்றி என்னிடம். விளையாடுங்க, உடல் பலமாகுங்க, ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம், ஆனந்தம் காணலாம் என்னாலுமே. பொதுவாக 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 எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து
என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியை முன்னிட்டு மாபெரும் மாட்டு எல்லை பந்தயத்திற்கு முதல் பரிசு திரு எம்பிஆர் சி செந்தில்நாதன் அவர்களும், திரு M V C T Pandidurai அவர்களும், திரு M P P R C கார்த்திகேயன் உஞ்சனை அவர்கள் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மூன்றாவது ரூபாய் பதினாறாயிரத்தி இருபத்தி ஒன்றை திரு எம் எஸ் பி
சிங்கம்.
தேசிய மாணவர் படையினுடைய ஆசிரியர்கள் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு பெருமை சேர்த்து எல்லாம் இந்த பெருமை சேர்த்து இந்த மாபெரும் தியாகிகள் ராமண்ண ராமசாமி அம்பலம் மாணவ பெரியசாமி அவர்களுடைய நினைவாக சிறப்பான முறையில் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்ற பெரியசாமி.
ராணுவத்தினுடைய ஆர்மியினுடைய கபடி கோச்சரும் ப்ரோ கபடி கோச்சரும் ஆகிய மண்ணின் மைந்தர் திரு மீனாட்சி அரசு பள்ளியிலே படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கு நோட்டு புத்தகம் பேக் வழங்கும் விழா இந்த வீர பதக்கம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. வழங்குவர் உஞ்சனையைச் சேர்ந்த சரவணன் பிரதர் சார்பாக. இந்த மாபெரும் நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்துள்ள உயர் திரு மீனாட்சி வைரவ சுந்தரம் இங்கு மிக சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்திருந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள நம்முடைய மண்ணின் மைந்தார் தொழிலதிபர் வெளிப்பட்டியைச் சேர்ந்த இளங்கோ அவர்களுக்கு சரவணன் பிரதர் சார்பாக தெரியப்பட்டுக் கொள்கிறோம். ஐயா உயர் திரு சுப்பிரமணியன் அவர்களுக்கு உதவும் கரங்கள் சார்பாக தேசிய ராணுவத்தின் சார்பாக உயர் திரு ஐயா சுப்பிரமணியன் அவர்களுக்கு பள்ளியினுடைய தேசிய மாணவர்களுடைய ஆசிரியர் திரு கவிப்பிரியா அவர்களுக்கு உஞ்சனை சேர்ந்த சரவணன் பிரதர் சார்பாக நினைவு பரிசுகள் வழங்கி உஞ்சனை சேர்ந்த சரவணன் பிரதர் சார்பாகவும் தேசிய ராணுவத்தின் சார்பாகவும் உதவும் கரங்கள் சார்பாக நினைவு பரிசுகள் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுகிறோம். மீனாட்சி வைரவ சுந்தரம் அவர்களுக்கு உடற்கல்வி ஆசிரியர் கோபி அவர்கள் பொன்னாடை பற்றி சிறப்பிக்கிறார்.
சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த அன்பு தம்பி சரவணன் அவர்களுக்கு உடற்கல்வி ஆசிரியர் கோபி அவர்கள் பொன்னாடை பற்றி சிறப்பிக்கிறார்கள். நகர் வெளிப்பட்டி அவர்களுக்கு உடற்கல்வி ஆசிரியர் பொன்னாடை பற்றி கௌரவிக்கிறார்கள். ஆசிரியர் அவர்கள் பொன்னாடை பற்றி கௌரவிக்கிறார்கள்.
வாங்க எல்லாருக்கும் எல்லாருக்கும் வாங்க. துண்டு இருக்கு நிறைய எல்லாருக்குமே. எல்லாம் துண்டு துண்டு எடுத்து போட்டாங்க.
தேசிய ராணுவம் சார்பாக மூனா பெரியசாமி வம்சம் சார்பாக தியாகிகள் ராவண்ணமான ராமசாமி மூலம் மூனா பெரியசாமி சேர்வை அவருடைய நடந்து கொண்டிருக்கின்ற நமாபெரும் நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள பெரியோர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
சந்தோஷம். வாங்க மச்சான் வாங்க.
இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள அத்தனை பெரியோர்களுக்கும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அண்ணன் சண்முகம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள அத்தனை பெரியோர்களுக்கும் பொன்னாடை போர்த்தி இந்திய தேசிய ராணுவத்தின் சார்பாகவும் உதவும் கரங்கள் சார்பாகவும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
மேப்ஸ் நல்லா பண்ணணும்ல.
பூசாரி வர சொல்லுங்க. பூசாரி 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 வாங்க.
பாண்டி
ஐயா பூசாரி ஐயா
எல்லாம் போடாச்சு. உங்களுக்கு தான் போடணும்.
செய்து கொண்டிருக்கின்ற ஒளிப்பதிவாளர்களை வருகார் என்று அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இந்த மாபெரும் நிகழ்ச்சி உன்னதமான நிகழ்ச்சி, சிறப்பு நிகழ்ச்சி.
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். உண்மையே சொல்வேன், நல்லதே செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம்.
முன்னால சீருது மயிலக்கால, பின்னால பாயுது மச்சக்கால. முன்னால சீருது மயிலக்கால, பின்னால பாயுது மச்சக்கால. அடக்கியாளுது மரட்டுக்கால. நெஞ்சுக்குள் அச்சமில்ல, யாருக்கும் பயமும் இல்ல, வாராத வெற்றி என்னிடம். விளையாடுங்க, உடல் பலமாகுங்க. ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம், ஆனந்தம் காணலாம் என்னாலுமே. பொதுவாக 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 என் மனசு தங்கம், ஒரு போட்டியின வந்து விட்டா சிங்கம்.
வாங்கடி வாங்கடி பொண்டுகளா, பாசமுள்ள செண்டுகளா. வாங்கடி வாங்கடி பொண்டுகளா, பாசமுள்ள செண்டுகளா. கும்மி அடிச்சு கொலவைய போட்டு அண்ணனை வாழ்த்தி பாடுங்களா.
காளையனை பார்த்து புட்டா ஜல்லிக்கட்டு காளையெல்லாம் துள்ளிக்கிட்டு ஓடுபடி, புல்லுக்கட்டு தேடிக்கிட்டு புல்லுக்கட்டு தேடிக்கிட்டு புல்லுக்கட்டு தேடிக்கிட்டு. கொம்பிருக்கும் காளைக்கெல்லாம் தெம்பிருக்காது, இந்த கொம்பையெல்லாம் காளையிடம் வம்பிருக்காது. புலவ போட்டு பாடுங்கடி, கும்மி அடிச்சு ஆடுங்கடி, மாரியம்மா கோயிலுக்கு பொங்கலுக்கு வாருங்கடி, பொங்கலுக்கு வாருங்கடி, பொங்கலுக்கு வாருங்கடி.
பிறந்த ஊருக்கு புகழச்சேரு, வளர்ந்து நாட்டுக்கு பெருமை தேடு. பிறந்த ஊருக்கு புகழச்சேரு, வளர்ந்து நாட்டுக்கு பெருமை தேடு. நாலு பேருக்கு நன்மை செய்தா என்னாலும் உழைச்சதுக்கு பொன்னாக பலன் இருக்கு. ஊரோடு சேர்ந்து வாழுங்க, அம்மன் அருள் சேரும் தினம் நம்ம துணையாகும். பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். உண்மையே சொல்வேன்.